இப்போ இங்கே வருவோம். போர் நடந்துச்சு, மக்கள் அகதியாக வந்தாங்க. 83ல் அகதியாக வந்தவங்களும் இங்கே இருக்கிறாங்க. 2008 காலகட்டங்கள் அகதியாக வந்தவங்களும் இருக்கிறாங்க. இதே வெளிநாட்டுக்கு போனவங்கெல்லாம் வந்து கனடாலெல்லாம் 3 பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டாங்க, அமைச்சர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கே தாய் நிலமான தமிழகத்துக்கு வந்தவங்க இன்னும் வந்து ஒரு ஒரு குடியுரிமை கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு அகதிகளையும் உலகத்திலே ரொம்ப கேவலமாக நடத்தப்படுகிற அளவில் இங்கே தமிழ்நாட்டில் வச்சுருக்காங்க இந்திய அரசு. அவன்னா வந்துட்டு கைது பண்ணி சிறையில் போடுறது, அவர்கள் தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏதோ படகுல போனானே எதில் போனான்னா உனக்கு என்ன, அவனை நடுக்கடலில் போய் இழுத்துட்டு வந்து திருப்பி சிறையில் போடுறது, இப்படி பல்வேறு கொடுமைகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலே உள்ள தடையை நீக்கிட்டாங்க. கனடாவில் வந்து அது இனப்படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்போது இதெல்லாம் சொல்லாமல் இவர் இதை ஆயுதம் கடத்தினார், இதை கடத்தினார்னு சும்மா சும்மா பொய் கேஸுக்கெல்லாம் போட்டு அந்த அந்த பொய் கேஸுக்கெல்லாம் ஆளாகிறது யார்? இந்த அகதிகள். சரிங்களா? இப்போ இதெல்லாமே வந்து தடுத்து கேட்க வேண்டிய அரசு தமிழ்நாடு அரசு தானே. அந்த அரசு இவர்களை சுத்தமாக கண்டுகொள்வதில்லை. சரிங்களா? இந்த மாதிரி வந்து இன்னொரு இதுதான் காரணம். இன்னொரு காரணம் என்ன தெரியுமா?